மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருமுல்லைவாசல், பழையார் உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளில் அரிய வகை ஆலிவ் ரெட்லி வகை ஆமைகள் உயிரிழந்த நிலையில் கரை ஒதுங்கி வருகின்றன. அரிய வகை ஆமைகள் உயிரிழப்பதை தடுக்க நடுவண் மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் உயிரிழந்த ஆமைகளை கடற்கரையிலிருந்து உடனுக்குடன் அப்புறப்படுத்தி தூய்மையை பாதுகாக்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். சென்னை வானூர்தி நிலையத்தை தனியார் மயமாக்கும் எந்த திட்டமும் அரசிடம் இல்லை என நடுவண் இணையமைச்சர் ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். சென்னை வானூர்தி நிலையத்தில் மலிவு விலை உணவகத்தை தொடங்கி வைத்த அவர், பரந்தூர் வானூர்தி நிலையத்தை தேர்வு செய்தது தமிழக அரசுதான் என கூறினார். மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்தால் தென் மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்று கூறிய அமைச்சர் ரகுபதி, இதுகுறித்து விவாதிக்க யார் அழைத்தாலும் தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். வேலூர் வேலப்பாடி பகுதியில் இருசக்கர ஊர்தியில் ஒலிபெருக்கியை எழுப்பியவாறு சென்ற வெங்கடேசன் என்பவரை மூன்று இளைஞர்கள் தாக்கியுள்ளனர். இதில் வெங்கடேசன் மயங்கி விழுந்து உயிரிழந்தார். இதையடுத்து மூன்று இளைஞர்களையும் காவல்துறையினர் தேடிப்பிடித்து சிறையில் அடைத்தனர். கேரளா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் பாஜக கூட்டணி ஆட்சியில் இல்லாவிட்டாலும் அரசியல் பாகுபாடின்றி தொடர்வண்டி திட்டங்கள் நிறைவேற்றப்படுவதாக நடுவண் இணையமைச்சர் சோமண்ணா தெரிவித்தார். தஞ்சையில் தொடர்வண்டித்துறை திட்ட மேம்பாட்டு பணிகளை ஆய்வு செய்த போது அவர் இவ்வாறு கூறினார். திண்டுக்கல்லில் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்ட இந்திய மாதர் சங்க மாவட்ட செயலாளர் பாப்பாத்தியை நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் நேரில் சென்று தனது மகிழுந்தில் அழைத்துச் செல்ல முயன்றார். இதனை அனுமதிக்காமல் காவல்துறையினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. வக்பு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிருஷ்ணகிரியில் மனிதநேய கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் ஒடுக்கும் வகையில் நடுவண் அரசு சட்ட திருத்தம் கொண்டு வந்துள்ளதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.